ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி
காஞ்சியில் காமாட்சி, கனிந்திடும் காட்சி, கலைமகையே மனோமகிழ இது தரங்கும் ஓங்கார நாதமிது, உலகாலும் கீதமிது, ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது.
ஓங்காரே நாதமிது, அம்மா ஓங்காரே நாதமிது நாதமிது நாதமிது.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா அம்மா,
நிலையான பொருள் செல்வம் தருவாயம்மா அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, மலைவாழ மகளே நீ வருவாயம்மா. ஜோதிஸ்வரரோமினி சுயப்பிரகாசனி, ஜோதிஸ்வரரோமினி சுயப்பிரகாசனி, வேத வினோதினி,
வேத வினோதினி
வேத வினோதினி, விளங்கிடும் கல்யாணி ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. உனது மனது கனியே, உனது மனது கனியே, உனது மனது கனியே, உனது மனது கனியே, இசையமுத ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
மாறாது கனியா
சித்தைக்கும் முத்தைக்கும் சித்தைக்கும் முத்தைக்கும் சித்தைக்கும் முத்தைக்கும் பக்திக்கு சித்தைக்கும் முத்தைக்கும் பக்தி ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
முத்திக்கும்
பாதமே உனது நேசமே இனிய கானமே பாதமே உனது நேசமே இனிய கானமே பாதமே உனது நேசமே இனிய கானமே அமுதமலையாகும் ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது.
பாதமே உனது நேசமே இனிய காணமே.
புவன கிளிம் காவனமொழி புவன கிளிம் காவனமொழி சிறந்து விளங்கிட முத்தைத்தான் முழுமதிலே நீதான் மனம் மகிழ்தா முழுமதிலே நீதான் மனம் மகிழ்தா. அலைமகளே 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 மலைமகளே அலைமகளே அலைமகளே ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி காஞ்சியில் காமாட்சி காஞ்சியில் காமாட்சி கனிந்து நின்ற காட்சி கலைமகையே மனம் மகிழ இது தரணும் ஓங்கார நாதமீது உலகாலும் கீதமிது ஓங்கார நாதமிது.
கல் அவுட்ரு நல்லா.
எனக்கு மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய நமது ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம், வணக்கம், நன்றி. சங்ககால சீர்மரபில் சரித்திர சான்றுகளில் இயல், இசை, கூத்து என முத்தமிழால் வளர்த்த மேதைகள் இளங்கோ.
வள்ளுவ பெருந்தகையும் நாலடியாரும் கம்பனும் பாரதியும் நாடக கலைகளை உருவாக்கிய அரும்பெருமாசான் தூத்தா சங்கரசேவர்களும் பரதிமார் கலைஞரும் பம்மல் சம்பந்த முதலியாரும் நமக்கு ஆக்கி தந்த அரங்கை ஒன்றானே கந்தபுராண காவியத்து நாயகியாய் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்னும் ஐம்பெருமினர்களை பாலையான வளர்ப்பு பேணிக்கு நாளை தலைவனாக குறிஞ்சி நாட்டின் அத்தாணி மண்டபத்தில் கொள்விட்டுக் கொண்டிருக்கும் எனது வளர்ப்பு தந்தை நம்பி என்பவருக்கும் நங்கை மோகினிக்கு மகளாக வள்ளியாகிய நான் பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ. ம்
சரவண பொய்கையில் நீராடி உனை தந்தருள் என்றே முருகனிடம்
சரவண பொய்கையில் நீராடி உன்னை தந்தருள் என்று முருகனிடோ
இருகரம் நீட்டி வரம் கேட்டே
நான் இருகரமீட்டி வரம் கேட்டேன்.
அந்த மன்னவன் என்னொரு வளர்தந்த சரவண பொய்கையில் நீராடி உனை தந்தருள் என்றே முருகனிடம் அவனிடம் சொன்னேன் அஞ்சுதாரை அந்த அண்ணலை தந்து வைத்த ஆறாரை.
அந்த அண்ணனை தந்து விட்டார் ஆறுதலை.
அவனிடம் சொன்னார் அஞ்சுதாரை அந்த அண்ணலை தந்து வைத்த ஆறுதலை. இவனிடம் நான் கண்ட இன்ப நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் ஆறுதலை. ஓ
சரவண பொய்கையில் நீராடி
நல்லவர் யாவரும் நல்லவரே உள்ளோ உள்ளவர் யாவர் உள்ளவரே.
உள்ளவர் யாவரையும் உள்ளவரை.
நல்லவர் யாவரும் நல்லவரே உள்ளோ உள்ளவர் யாவர் உள்ளவரே. நல்ல இடம் தேடி நானும் வந்தேன் அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தார்
சரவண பொய்கையில் நீராடி
துணை தந்தருள் நின்றே முருகனிடம் இருகரம் நீட்டி வரம் கேட்டேன்.
இருகரமீட்டிய வரம் கேட்டே
அந்த மன்னவன் என்னருள் மலர் தந்தார். சரவண பொய்கையில் நீராடி உன்னை தந்தருள் நின்றே முருகனிடம் முருகனிடம் முருகனிடம்.
முருகனிடம்.
அப்பா எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. பா அருமையா அமைச்சிருக்காங்க. ஆடியோ மைக்கு சூப்பரா இருக்கு. என்ன
பேசினாலும் சடைக்கிறாங்க.
ஆஹ் அதனாலதான் அப்படி பேச சொன்னேன். சரியா, அருமையா இருக்கு. ஏன்னா ஆடியோ நல்லா அமைஞ்சா நாங்க பாடுறதே தெரியாது. அதனால உயிரை பணைய வைத்து செய்யக்கூடிய ஒரே தொழில் என்னன்னா மைக் ஒண்ணுதான். அருமை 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 அமைச்சிருக்கீங்க. உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம் வணக்கம். அதற்கு பிறகு பக்க மேளங்கள் அப்பு கோடான கோடி வணக்கம்.
ஆ இருக்கேங்க. வணக்கம் வணக்கம்.
உங்களால நான் சத்தியமா நல்லா இருக்கேன், எந்த குறையும் இல்லை. உங்களோட சேர்ந்ததுனாலதான் வாழ்க்கையில முன்னேறி இருக்கேன்.
நீங்க சேர்ந்த சேர்ந்த ஆளுங்க நல்ல ஆளுங்க.
ஆ
நன்றி நன்றி. அதற்கு பிறகு மக்கள், ஏன்னா அவங்க எல்லாம் கீழே உட்கார்ந்து நம்மளை மேல நிக்க வச்சு பாக்குறாங்க பாத்தீங்களா? உங்க பாதத்தை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி. அதற்கு பிறகு நமது காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை வருக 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 என்று வரவேற்கிறேன். அதற்கு பிறகு நமது தமிழ்நாடு முழுவதும் நமது உலக அளவுல நமது யூடியூப் சேனல், நமது பேர் என்ன?
ஆ, தமிழ் கலாச்சாரம் பாண்டி குருவியேந்தல்.
தங்கபாண்டியா,
இங்க இங்க வாங்க, என்ன கவனிங்க. தமிழ் கலாச்சாரம் குருவியேந்தல்.
தமிழ் கலாச்சாரம்
தமிழ் கலாச்சாரம்,
ஓ பாண்டி.
ஏய், இங்கே சொல்றாப்பா.
ஏங்க தமிழ் கலாச்சாரம் பாண்டி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஏய், சும்மா இரு.
நன்றி, வணக்கம் வணக்கம். ஏன்னா நம்மளால யாரும் தெரியுமா? தெரியுமா? தெரியாது. உலக அளவுல நம்ம பெயர் பெற்றுக் கொடுத்த நமது யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி, என்ன வணக்கம். சரி, நான் எதுக்கு வந்திருக்கேன்னு சொல்லவே இல்லை பாத்தீங்களா? கேட்கணும்ல பெட்டிக்காரே, நான் எதுக்கு வந்தேன்னு கேட்கணும்ல.
சொல்லுங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
நீங்களாம் வந்ததுனாலதான் வந்திருக்கேன்.
அப்படித்தான் அப்படி சொல்லுங்க.
ஆமா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, சரவணா, சக்திவேலா, ஞான பண்டிதா, அப்பா பாலச்சந்திரா, ஆஹ் இதெல்லாம் யாரு?
இருக்கேன் இருக்கேன், கூட உட்காந்துருக்கேன்.
குலக்கடவுள் முருகப்பெருமான்.
நீங்க இவ்வளவு அன்பா சொல்றீங்களே, தலை உரிக்கிறேன், தலை உரி வைக்கிறேன்.
இல்ல இல்ல, அவங்க எப்பவுமே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். சரி, இதெல்லாம் யாரு? குலக்கடவுள் முருகப்பெருமான். காலையில எழுந்தவுடன் முருகனை பார்த்தாதாங்க நான் வீட்டை விட்டு வெளியிலே வருவேன்.
ஆ
ஆமா, அவர் மேல அவ்வளவு உசுறு, கொல்ல பிரியம். என்னையாட்டம் பாசம் வச்சவன் எவருமே கிடையாது.
முருகன் மேல
ஆமா, அம்புடு பாசம் வச்சிருக்கேன். எல்லாம் நீங்க எல்லாம் உதட்டான பாசத்தை காமிப்பீங்க, ஆனா நான் அப்படி இல்லை. உள்ளத்தால விரும்புறேன் யார? முருகப்பெருமானை.
இதா இருக்கணும்.
ஏன்னா முதல் தரமா போனா அது சிறப்பு இருக்காது, இரண்டாம் தரமா போகணும்னு வந்திருக்கேன். ஏன்னு கேளுங்களேன், ஏன் ரெண்டாம் தரமா போறேன்னு கேளுங்க.
ரெண்டாவது தடவை போறீங்க.
ஆமா,
மைக்கு என்கிட்ட இல்ல, அவர்கிட்ட இல்ல.
மைக் பெட்டி காட்டுறாங்க.
ரெண்டாம் தரமா ஏன் போறேன்னா, ரெண்டாம் தரமா போனாதாங்க மதிப்பே கூடும்.
ஆ ஆ ஆ
ஆஹ் ஏன்னா நான் கட்டிக்க போற கணவன் நான் சொல்றதான் கேட்கணும், அவரு சொல்றதை நான் கேட்கறதா?
ஆ ஆமா ஆமா, நாங்களும் இன்னும் ஒரு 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 குளத்துக்கே கிடக்கமே.
அதனால முருகப்பெருமான் நினைச்சு வந்திருக்கேன். அவரை நினைச்சு நினைச்சு போனாரு, நல்லா தான் இருந்தேன். இந்த வாரம் தான் எச்சி இழைச்சு போனேன்.
எம் எம்புட்டு இழைச்சிருக்கீங்க.
அவரை பார்க்கும் பொழுது. ஆமா, இழைச்ச உடனே எப்படி இருக்கு, அப்ப எப்படி இருக்கேன். அதற்கு பிறகு நமது இன்னொருத்தங்க சொல்லவே இல்லை பத்தியா, நமது நம்ம ஊரை சேர்ந்த நமது டிராவல்ஸ் உரிமையாளர் தம்பி, நாம தான் முழிக்கிறோம் வரிசையா, அவங்களும் முழிக்கிறாங்க.
பச்சை பச்சை மண்ணு கொஞ்சமாயா.
வேற என்ன ராஜாவா?
முருகன்.
முருகன் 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 அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். ஏன்னா நம்ம ஊர்ல ஒரு பிறந்தாங்கன்னா அதுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும் இல்லையா? அந்த பெருமை யார் சேர்த்திருக்கா? நமது முருகன் சேர்த்திருக்கார். நம்மளும் கூடவே வர்றாரு இல்லையா? மனமார்ந்த நன்றி தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம் வணக்கம்.
முருகா முருகா முருகா.
சரி பிடிங்க போலாம். அன்பொரு நாள் இதே நினைவில் அவர் இருந்தார் என் அருகே, நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை நீ வருவாயோ வெண்ணிலவே.
அன்றொரு நாதே நினைவில் அடைக்கலம் கொண்டே.
அன்றொரு நாள் இதே நினைவில் அவர் இருந்தார் என் அருகே, நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை நீ வருவாயோ வெண்ணிலவே. அன்று ஒரு நாள் ஆனந்த திருநாள் இன்று நினைத்தால் என்னென்ன சுகமோ,
இன்று நினைத்தாய் என்ன சுகமோ.
அன்று ஒரு நாள் ஆனந்த திருநாள் இன்று நினைத்தால் என்னென்ன சுகமோ. பாதி விழிகள் மூடி கிடந்தேன்,
பாதி விழிகள் மூடி திறந்தே.
பாதி விழிகள் மூடி கிடந்தேன் பாவை மேனியிலே நீ நீ வருவாயோ வெண்ணிலவே.
அன்றொரு நாதே நினைவில்
அவர் இருந்தார் ஏனறிய நான் அடைக்கலம் கொண்டேன் அவர் அழகை நீ வருவாயோ வெண்ணிலவே. ஆடும் கனிகள் ஆடாமல் இருந்தால் வாடும் மலர்கள் சூடாமல் இருப்போம்,
பாடும் மலர்கள் கூடாமல் இருந்தோம்.
ஆடும் கனிகள் ஆடாமல் இருப்பார், பாடும் மலர்கள் சூடாமல் இருப்போம். சோடி முடித்தால் பாடி முடித்தால்
சோடி முடிந்தால் பாடி முடித்தால்
பாவை மேனிலே நீ வருவாயோ வெண்ணிலவே. அன்றொரு
நினைவில்
அவர் இருந்தார் ஏனாரியே, நான் அடைக்கலம் கொண்டே அவரழகை நீ வருவாயோ வெண்ணிலவே. வானும் மலையும் சேராமல் இருப்பார், அவரும் நானும் கூடாமல் இருப்போம்.
அவரும் நானும் கூடாமல் இருப்போம்.
சேர்ந்து சிரிப்போம், சேர்ந்து நடப்போம்,
சேர்ந்த பொழுதே சேராமல் நடப்போம்.
சேர்ந்து சிரிப்போம், சேர்ந்து நடப்போம். காதல் வேதனையிலே நீ நீ வருவாயோ வெண்ணிலவே.
அன்றொரு நாளாதே நினைவில்
அவர் இருந்தார் ஏனறிய நான் அடைக்கலம் கொண்டே அவர் அழகை நீ வருவாயோ வெண்ணிலவே, நீ வருவாயோ வெண்ணிலவே. முருகனை நினைச்சு வந்தேன். ஏன்னா கடவுளையே யாராவது நேர பார்த்திருக்கோமா? பார்த்ததில்லை. அந்த கடவுளையே திருமணம் செய்துள்ள ஆசைப்பட்டு வந்திருக்கேன். ஏன் என்ன காரணம்னா, அவருக்கு செவ்வாய் தோசை இருக்கு, எனக்கும் செவ்வாய் தோசை இருக்கு.
கடவுள்
செவ்வாய் தோசை உள்ளவங்க இந்த நாடகத்தை பார்க்கணும். ஏன்னா இப்ப தோசை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி எல்லாம் பார்த்தா தோசை போகாதப்பு. ஏன்னா செவ்வாய் தோசை உள்ளவங்க இந்த நாடகத்தை பார்த்தா, நாடகம் ஆரம்பிச்சதுல இருந்து காலையில மாலை மாத்துற வரைக்கும் இந்த நாடகத்தை பார்த்தா தோஷங்கள் நீங்களும் ஒரு ஐதீகம். அதனாலதான் வள்ளிதர்ம நாடகம் வச்சிருக்காங்க. நல்ல கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும், நல்ல விஷயங்களை கத்துக்கணும் அப்படிங்கறனால வள்ளிதர்ம நாடகம் வச்சிருக்காங்க. ஏப்பு நான் விரும்புறேன்னு எவ்வளவு எவ்வளவு உயிருக்கு உயிரா உங்கள்கிட்ட சொல்றேன்.
என்ன பூ?
ஆமா, நான் மனசார நினைத்து நான் வந்துன்னு சொன்னேன். அது ஏன் இப்படி எல்லாம் நினைக்கிறீங்க? வேற ஆளே கிடைக்கலையா அப்படிலாம் கேட்க மாட்டீங்களா?
கேப்பான்.
ஆஹ்
நான் கேட்ட நீங்க கேட்கறது இல்ல.
ஏன் வேற நல்ல ஆள் கிடைக்கலையா?
ஏன்னா அந்த வயசுல வர்ற காதல், பதிமூணு வயசுல இருந்து பதினாறு வயசுக்குள்ள வர்ற காதல் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டோம்.
வேற ஆள் கிடைக்கலையா?
அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டோம், அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டோம். இப்போ ஒண்ணு கைபேசி ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏப்பு ஆஹ் கைபேசி செல்லு.
ஏ பூ
ஏப்பா அந்த செல்லை வச்சுக்கிட்டே காதை வச்சுக்கிட்டே இருந்தீ, நீ பேசல. அப்படிப்பட்ட பையன் நீ இல்ல.
ஆத்தாடி
ஆஹ் ரொம்ப நல்ல பிள்ளை.
இந்த
கொஞ்சம் அந்த இந்த பக்கம் வந்து
சரி, அதனால அந்த காதல் வந்து நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நாமளா இருந்தாலும் சரி, இப்ப என்ன என்னையவே வச்சு சொல்றேன் பாருங்களேன், இந்த பதிமூணு வயசுல வர்ற காதல் அது யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். அந்த வயசை தாண்டி வந்துட்டோம்னா தான் நம்ம பிள்ளைங்க நம்மளுக்கு. அதனால அந்த காதல் எனக்கு வந்துருச்சு. எல்லா வியாதியும் வரலாம், அந்த காதல் வியாதி மட்டும் வரவே கூடாது. அந்த காதல் எனக்கு வந்துருச்சு. அந்த முருகப்பெருமானை பார்க்கும் பொழுது உங்களுக்கெல்லாம் மனசுல எடுத்து சொல்லணுங்க. ஏன்னா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. எதையுமே மனசுல வைக்க கூடாது. மனசுல வைக்காம எதையுமே உங்கள்ட்ட சொன்னாதான் அது சிறப்பா இருக்கும். எப்படிலாம் இருக்கு தெரியுமா? அப்படிங்க.
ஆ.
ஹலோ பேசுங்க. ஆ கேளுது. ஹலோ ஹலோ ஹலோ. தேன் ஒண்ணு வந்து மாமலரை கண்டு திரிந்தலைந்து பாடுவதே ரீங்காரம் கொண்டு பூங்காற்றே நீ சொல்லவா, பூங்காற்றே நீ சொல்லவா. தேன் மலர் வந்து மாமலரை கண்டு திரிந்தலைந்து பாடுவதே ரீங்காரம் கொண்டு பூங்காற்றே நீ சொல்லவா, பூங்காற்றே நீ சொல்லவா. வீணையின் மனாதம் எழுந்தோறும் வினோதம் விரலாகும் விதம் போலவே காற்றினிலே தென்றல் காற்றினிலே காற்றினிலே சலசலக்கும் பூங்கொடியை கேள புதுமை இதில் தான் என்னவோ, புதுமை இதில் தான் என்னவோ. நீ நிலவு வானில் வெண்மதியை கண்டு ஏன் அழகர் பாடுவதே ஆனந்தம் கொண்டு பூங்காற்றே நீ சொல்லவா, பூங்காற்றே நீ சொல்லவா. வான்முகிலை கண்டு தேனலையை கண்டு கழிந்தாலும் விதம் போலவே காற்றினிலே தென்றல் காற்றினிலே காற்றினிலே சலசலக்கும் பூங்கொடியை கேள புதுமை இதுதான் என்னவோ, புதுமை இதுதான் என்னவோ. கண்ணோடு கண்கள் பேசிய பின்னாலே காதல் இன்பம் அறியாமல் போவதும் ஏனோ கலைமதியை நீ சொல்லவா, கலைமதியை நீ சொல்லவா. தேன் ஒன்று வந்து மாமலரை கண்டு திரிந்தலைந்து பாடுவதை நீங்காரம் கொண்டு பூங்காற்றை நீ சொல்லவா, பூங்காற்றை நீ சொல்லவா. நன்றி நன்றி.
அது வேற உதவி
இன்றைக்கு வள்ளியம்மன் நாடகம் வச்சிருக்காங்க. யாரு நாரதரு? பெரிய நாரதர்ப்பா.
தெரியலையே.
ஆமா, ஏன்னா சூப்பர் சிங்கர் அவர் இல்லையா? அவர் நாரதர் பேர் என்னப்பு? என்னடா பேசாம உட்காந்து
என்ன பூ
பேச மாட்டேங்கிறாரு.
என்ன என்ன
ஜெய ரவிச்சந்திரன் உண்மையாலுமே பெரிய ஆள். நமது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துல பெரிய ஆள் யாருன்னா நமது ஜெய ரவிச்சந்திரன் சார் தான். ஏன்னா மறு பிறவி மறுபடியும் நம்மளோட அவங்களோட நாங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிறது அந்த வரப்பிரசாதம். அதனால இன்னைக்கு அவங்களோட நாங்க சேர்ந்து சந்திக்கணும்னா நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதற்கு பிறகு நீங்கள் மக்கள் அவங்களை கொண்டு வந்து எங்களோட சேர்ந்து நிக்க வச்சு பாக்குறீங்க பாத்தீங்களா, அதுவே எங்களுக்கு கோடி புண்ணியம். அதனால இன்னைக்கு அவங்க பெரியாரா நான் பெரியாரா நான் அப்படி பேசவே மாட்டேன்.
வரட்டு நின்று அப்புறம் யார் வளர்த்தேன்
ஆஹ் அது சண்டைக்கு போறவங்க கூட தான் போலாம், அவங்க கூட போய் சண்டைக்கு போலாமா? தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கணும் வந்திருக்கேன். ஏன்னா நிறைய படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. பேசி பார்க்கட்டும், என்னோட பாடி பார்க்கட்டும், இல்லைன்னா மோதித்தான் பார்க்கட்டும், எல்லாத்துக்கும் நான் தயார்.
இல்ல ஓடி பார்க்கட்டேன்.
நான்லாம் பயந்தத சரித்திரமே கிடையாது. ஏன்னா எங்க குரு சொல்லி கொடுத்தது அப்படி. ஆமா, அதனால இன்னைக்கு ஜெய ரவிச்சந்திரன் சாரா இல்ல அம்ச பிரியாவா, அந்த போட்டி எனக்கு வேணாம். தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வரட்டும் பார்க்கலாம். இன்னைக்கு நாரதரா வள்ளியா பார்க்கலாம். ஏன் இப்படி இப்படி இருக்க மூஞ்சி ஆஹ் முகம் வாடி போச்சு, என்ன காரணம் அப்படிங்க?
ஏ பூ
இன்னைக்கு நாரதர் பெரியாளா நான் பெரியாளான்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இன்னைக்கு பெட்டிக்கார் பெரியாளா நான் பெரியாளான்னு பார்க்கணும்ல.
வரியா?
ஆ ஆமா, நீங்க தான் பெரியாளு.
ஆ ஆ ஆ நான் உட்காந்துருக்கேன். எப்படி வா வா எப்படி பெரிய ஆளு
நீங்க பாட்டு போட்டிக்கு வாங்க.
ஆட்டு போட்டிக்கா?
ஆமா, நீங்க பெரிய.
ஆ.